ஒரே நாள்ல கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட விஐபிகள் அப்படிங்கிறவங்கள தனது கட்சிக்குள்ள அரவணைச்சு வச்சிருக்காரு விஜய் அப்படிங்கிறது இன்றைக்கான ஒரு ட்ரெண்டிங் டாபிக்கா இருக்கு. அரசியல் களம் இந்த அளவுக்கு சூடு பிடிச்சி இவ்வளவு ஃபயர் விடுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியக்குறிதான் இல்லையா? கிட்டத்தட்ட இந்த நெருக்கத்துல எல்லா கட்சிகளும் ரொம்ப ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்கன்னு தெரியும். பட் இப்போ ஆளும் கட்சியில இருக்கிற நபர்கள் கூட மாற்று கட்சியை நோக்கி போறாங்க அப்படிங்கும் போது திமுக நிலைமை இப்படி இருக்கா அப்படிங்கிற மாதிரி பல கேள்விக்குறிகளோட இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுவோம். அண்ட் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. பனையூருக்கு காரெல்லாம் அப்படி லைன் கட்டிக்கிட்டு கியூ கட்டிக்கிட்டு வந்துகிட்டே இருக்காமா. அவ்வளோ நபர்கள், ஒருத்தவங்க ரெண்டு பேர் கிடையாது. சோ ஒட்டுமொத்த தொண்டர்களையும் அப்படியே வந்து குழுமமா கூட்டி இவங்க யாரு என்ன யார் தாண்டா இவங்கெல்லாம் அப்படிங்கிற அளவுக்கு பாக்குறாங்க, பேசப்படுது. இது ஒரு பக்கம் இருக்க, ஜனநாயகன் படத்துக்கான ஒரு சென்சார் போர்ட்ல இருந்து வர வேண்டிய சர்டிபிகேட் இன்னும் கொடுக்கவே இல்லை. வரப்போற 9ஆம் தேதி ரிலீஸ் பண்ண போறாங்க. பட் இதற்கான ஒரு வெளியீட்டுக்கான எல்லா முயற்சியும் மற்ற மாநிலங்கள்ல முடிஞ்சிருச்சு. பட் இங்க இன்னும் எதுவுமே ஸ்டார்ட் பண்ணல. புக்கிங்ஸ்க்கு கூட மற்ற ஸ்டேட்ஸ்ல எல்லாம் வந்து நாங்க ஓபன் பண்ணிட்டோம், பட் இங்க எதுவுமே பண்ண முடியல அப்படிங்கிறது ஜனநாயகம் டீம் வந்து வைக்கக்கூடிய ஒரு பெரிய குற்றச்சாட்டு. இது கூட அது உள்ள இருக்கிறாங்க பாத்தீங்களா கட்சி நபர்கள், இதை வந்து இந்த படம் அப்படிங்கிறத தாண்டி அவர் ஒரு நாயகன் அப்படிங்கிறத தாண்டி என்னுடைய அரசியல் தலைவனுக்கு இந்த படம் அப்படிங்கிறது ஒரு பெரிய, இப்போதைக்கு நம்ம கேம்பெயின்ஸ் அப்படிங்கிறது பெருசா நம்ம நிறைய இடங்கள்ல பண்ணல. பட் இந்த ஒரு படம் எல்லா ஊரு எல்லா பட்டி தொட்டிலையும் கலந்து இது ஒரு பெரிய கேம்பெயினா இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் டுவர்ட்ஸ் இருக்கு அந்த படத்து மேல. ஸோ அவர்களோட நம்பிக்கை சின்னதா கம்மியா இதை குறைச்சி அப்படின்லாம் சொல்ல முடியாது. பெரிய அளவுல அவங்க எக்ஸ்பெக்டே பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமான படமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ராஜ்மோகன்ல இருந்து ஆரம்பிச்சு உள்ள இருக்கிற நபர்கள்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாரும் ஒரு பிக்கஸ்ட் எக்ஸ்பெக்டேஷன்ல இருக்காங்க. இந்த படத்துக்கு என்ன மாதிரியான முட்டுக்கட்டைகள்லாம் வரும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் கான்ட்ரவர்ஷியலா இருந்தாலும் இன்னைக்கு 20 நபர்கள் 20 விஐபிஸ்க்கு மேல வந்து ஜாயின் பண்ணிருக்காங்க. எப்படா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கேன்றதுதான் டாபிக்கா இருக்கு. சோ மாற்று கட்சியில இருந்து படையெடுக்கிறாங்க அப்படிங்கிறது நான் சொன்னேன் ரொம்ப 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 முக்கியமா இது வந்து கூர்ந்து கவனிக்கக்கூடிய விஷயம். ஏன் அப்படின்னா ஒரு கட்சியில இவ்வளவு வருடங்கள் இருந்திருக்காங்க, நல்ல ஆட்சியில இருக்கக்கூடிய கட்சிகள்ல இருந்து, பட் இங்க இருந்து ஒரு மாற்றம் தேடி வெளில வராங்க அப்படின்னா என்னமோ ஒண்ணு அங்க குறையுது, இங்க ஏறுது அப்படிதானே எங்க அர்த்தம். அதுவும் திமுகக்குள்ளேயே இருந்துட்டு எனக்கு இங்க இதுக்கு மேல பிடிக்கல, இதுக்கு மேல எங்களுக்கு மரியாதை இருக்குமான்னு எங்களுக்கு தெரியல, நாங்க அதனால வெளில வரோம், இத்தனை வருஷமா என் அப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு 4 தலைமுறைகளா திமுகவை தான் நாங்க நம்பி இருந்தோம். அப்போ இருந்த ஒரு மரியாதை, கலைஞர் ஐயா அவர்கள் இருக்கும் போது இருந்த மரியாதை அப்படிங்கிறது இப்பெல்லாம் கிடையாது. எங்களுக்கு மரியாதை அப்படிங்கிறது குறைஞ்சிருச்சு. சோ இவருடைய ஆட்சி எங்களுக்கு பிடிக்கல, நாங்க அதனால இவரை அனுசரிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நபர்கள் வந்தவங்க கூட பேட்டி கொடுத்திருக்காங்க.
சரி, அதெல்லாம் பார்க்கும்போது அப்ப திமுகவினுடைய நிலைமை, தற்போதைய நிலைமை அப்படிங்கிறது எப்படி இருக்கு, இது எப்படி போகும், இது எலெக்ஷன் டைம்ல இவ்வளவு நபர்கள் அப்படிங்கிறவங்க இவங்களை சேர்றாங்களே, இதெல்லாம் எப்படி அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய கன்ஃபியூஷன் சீரியஸாவே இருக்கு. இவங்கள யார் யாரு இதுல சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிறத தாண்டி நான் இன்னொரு விஷயத்த பதிவு பண்றேன். அதிமுகவினுடைய பி டீம் விஜய், பாஜகவினுடைய பி டீம் விஜய், முக்கியமா அதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு திமுகவினுடைய பி டீம் விஜய் அப்படிங்கிறாங்க. என்ன திடீர்னு ரெண்டு கட்சியும் தானே மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருப்பாங்க, எதனா இன்னைக்கு திமுகவோட பி டீம்ங்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கனிமொழி அவர்களுடைய பிறந்த நாள் அப்படிங்கிறதுனால இவர் என்ன பண்ணிருக்கிறாரு, விஜய் அவர்கள் வாழ்த்து சொல்றதுக்காக கால் பண்ணியிருக்காரு. சோ இந்த பேசியிருக்காங்க, ஹாப்பி பர்த்டே அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காங்க. சோ இது நடந்திருக்கு. இந்த கான்வர்சேஷன் ரொம்ப நார்மலா நடக்கும் பட்சத்துல இதை வந்து பெரும் அளவுல பேசின அப்பவே சொன்னல, தெரிதா புரியுதா அப்படிங்கிற மாதிரி இப்போ இணையவாசிகள் பயங்கரமா அடிச்சு விட்டு தள்ளிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்க மட்டும் தானா, அமித்ஷா அவர்களும் தான் வாழ்த்து சொன்னாரு. அப்ப அவரு அவர் நாடாளுமன்ற உறுப்பினர், அவங்களுக்கு சொல்லாம இருப்பாங்களா? எல்லாரும் அப்பப்ப மீட் பண்ணிக்கிறாங்க, அப்படி இருந்திருக்குமா இருக்கும், அதெல்லாம் பெருசா நம்ம எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு பக்கமும், இல்ல இல்ல திமுகவினுடைய பி டீம் தான் விஜய் அப்படிங்கிறதும் இருக்கு. எண்ட் ஆஃப் the result என்னன்னு தெரியும். ஏன்னா அவர் பொதுவா அவர் சொல்றது என்னவா இருக்கு, நான் வந்து எதிர்க்கிறது ஒரே ஒரு கட்சி தான், அது திமுக தான் அப்படின்னு ரொம்ப பிரேவான ஸ்டேட்மெண்ட்ஸை கொடுத்துட்டு இருக்காரு. பட் இங்க உள்ள இணையறாங்கல்ல, இவங்களை பார்க்கும்போது பரவாயில்லையே, செங்கோட்டையன் அவர்கள் சொன்ன மாதிரி இன்னைக்கு நான் வந்திருக்கேன், அதிமுகவுல இருந்து பலர் வந்து இங்க இணைவாங்க அப்படின்னு சொன்ன விஷயம் இன்னைக்கு உண்மையாவே நடக்குதுங்க. முக்கியமா அதிமுகவுல இருக்கிற முக்கிய நபர்கள் அப்படிங்கிறவங்க நிறைய பேர் வராங்க. டிடிவி தினகரன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, ஆட்சியில அதிகாரத்துல யாரு பங்கு கொடுக்குறாங்களோ அந்த கட்சியில நம்ம இணைவோம் அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. அப்ப கிட்டத்தட்ட தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கறத அவர் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஓபிஎஸ் அவர்கள் உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகம். நிர்வாகிகள் நிறைய பேர் என்ன பண்ணிருக்காங்க, கன்ஃபார்மா பாசிட்டிவா நாங்க இதுக்கு தாங்க வருவோம், ஷியோருங்க, நாங்க வந்து இந்த கட்சியில இருந்தாதாங்க, கூட்டணிக்கு வந்தாதாங்க நாங்க வருவோம் அப்படிங்கறது சொல்லியிருக்காங்க, அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. சோ that இப்போ ஓபிஎஸும் ரொம்ப தெளிவா பிளான் பண்ணி, ஓகே நம்ம இங்க வந்தா நல்லா இருக்கும் போல் இருக்கு, நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி இப்ப என்ன பண்றாங்க, அவங்களும் இங்க குதிக்கிறதுக்கு டைம் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த கேப்ல 35 வருட காலம் அதிமுகவுல அரியலூர் மாவட்ட செயலாளர் கவிதா ராஜேந்திரன் அவர்கள் அவ்வளவு வருஷமா அதிமுகவுல இருந்திருக்காரு. ஓபிஎஸ் அவர்களுடைய ஆதரவாளராகவும் இருந்திருக்காரு. அவர் தாமதம் பண்ற நேரத்துல நான் வந்து இணைஞ்சிடுறேன் இங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து உள்ள இணைஞ்சிருக்காரு. இந்த மாதிரி முக்கிய நபர்களா சொல்லக்கூடிய தஞ்சை வர்த்தக அணி தலைவரா இருக்கக்கூடிய சுந்தரபாண்டியன் அவர்கள் வந்து இணைஞ்சிருக்காரு. இவங்கெல்லாம் ஒரு பெரிய பேக்ரவுண்ட்ஸ் இருக்கிறவங்க, இவங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய டீம்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய ஒட்டுமொத்த ஓட்டு நான் கை காமிக்கிறேன்ல, அந்த நம்பருக்கு தான் நீ போடணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. நம்ம ஆளுங்கப்பா, இல்லப்பா இவங்களுக்கு போனா நல்லா இருக்கும்பா, நம்மளுடைய வர்த்தகம்லாம் இன்னும் நல்லா ஏறும்பா, நம்மளுடைய சூழ்நிலைகள் மாறும்பா, நம்ம இவங்களுக்கு ஓட்டு போடலான்னு எல்லாம் கலந்து பேசி ஒரு முடிவெடுத்து இந்த மாதிரியான டீம்ஸும் இருக்காங்க. ஸோ ஆப்வியஸா இந்த டீம்ல இருந்து இப்படி அண்ட் 33 வருடங்களா நான் விசிகால இருந்தேன் அப்படின்னு சொல்லி வெங்கடேசன் அப்படிங்கிற இந்த நபர் வந்து என்ன பண்றாரு, கடலூர் மாவட்டம் அவரு எனக்கு பின்னாடி ஒரு 1000 பேர் இருக்காங்க, நான் எல்லாரையும் கூட்டிட்டு வந்து என்னுடைய தலைமையில வந்து இங்கே இணைக்க போறேன், நாங்க எல்லாருமே இங்க சேர போறோம் அப்படிங்கிறாரு. அப்ப கடலூர் டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும் விசிகாவில 33 வருடங்களா இருந்த அந்த நபரு 1000 பேரை கூட்டு வரேன் அப்படிங்கிறாரு. இப்ப விசிகாவுடைய நிலைமை என்னவா இருக்கும் யோசிச்சு பாருங்க. எவ்வளவு பேர் தெரிஞ்சு இந்த மாதிரி வராங்க, தெரியாம இன்னும் எவ்வளவு பேர், இன்னும் 3 மாத காலங்கள் இருக்கு. அவர் சொல்றாரு ஒரு ரீசன், அங்க முன்னாடி மாதிரி அண்ணன் இப்போ இல்ல, எங்களுக்கு முன்னாடி அவருடைய எல்லாமே பிடிக்கும், இப்ப எல்லாமே மாறுபட்ட கோணத்துல இருக்கு, எங்களுக்கு சரியா டைஜஸ்ட் பண்ணிக்க முடியல அப்படின்னு சொல்லி அந்த மனுஷன் ரொம்ப பிராங்காவே சொல்றாரு. சோ இவங்க அப்படிங்கிறவங்களும் பாண்டிச்சேரியினுடைய முன்னாள் ஐஜி ராமச்சந்திரன் அவர்கள் இணையறாரு, அதிமுகவுல இருக்கிற பெரியசாமி அவர்கள் வரப்போறாரு அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் இருக்கு. காமராஜர் அவர் இருக்காரு இல்லையா, அவருடைய பாரம்பரியமா அவங்களுடைய பேத்தி அவங்க அந்த நபர் மயூரி அப்படின்னு சொல்லப்படுற இந்த நபர் வந்து இணைஞ்சிருக்காங்க. அண்ட் பாமகவுல முக்கிய புள்ளிகளுடைய மகள் வந்து இணையறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஓபிஎஸ் அவர்களுடைய ஆதரவாளர்கள் உள்ள வந்து இணைய போறாங்க அப்படிங்கிறதும் கூடுதலான ஒரு தகவலா இருக்கு. நாம் தமிழர் கட்சியில இருந்து ஜெகதீஷ பாண்டியன் அவர்கள் உள்ள இணைய போறாரா. அண்ட் காங்கிரஸ்ல ஒரு பெரிய பட்டாளமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் உள்ள நுழைஞ்சாங்க அப்படின்னா தாங்கவே முடியாது, பெரிய அளவுல வெற்றி அப்படிங்கிறது இருக்கும். அதிமுகவை விமர்சனம் பண்ணாததுக்கு விஜய் இதுதான் காரணமா அப்படிங்கிற அளவுக்கு பேசப்படுது. ஏன் தீபிகா இதை ஏன் நீ திடீர்னு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அதிமுகவை விமர்சனம் பண்ணாததுனாலதான் விஜய் அவர்களை ரொம்ப அவங்க போயிடலாம், நம்மளுக்கு ஏற்கனவே வந்து எடப்பாடி அவர்களுடைய தலைமை பிடிக்கல, இங்க இருந்தா நல்லா இல்ல, நம்மளை வந்து கரெக்டா அனுசரிச்சு போகல, இங்க இருந்தா எதுவுமே சரியா வர மாதிரி தெரியல, நம்ம அங்க போனா நம்மளுக்கான மரியாதை கன்ஃபார்மா நல்லா இருக்கும் அப்படிங்கறது தெரிஞ்சுக்கிட்டு தான் உள்ள இருக்கிற பெரிய நபர்கள், இப்ப செங்கோட்டையன் அவர்களுக்கு இங்க இருக்கும்போது யாரோ அப்படிங்கிற மாதிரி இருந்த செங்கோட்டையன் அவர்கள் இன்னைக்கு ஒரு பெரிய ஸ்டாரா ஷைன் ஆகுறாரு அப்படின்னா முக்கிய காரணம் விஜய் அவர்களுக்கு ஒரு பெரிய தூணா நிக்கிறாரு அப்படிங்கிறதுதான். கரெக்டா? அவர் வந்து ஒரு மேடையில என்ன வந்து நான் என்ன பண்றது திக்கு தெரியாம நான் நிக்கும் போது எனக்கு ஒரு வழிகாட்டினவர் அவரு, என்னுடைய கடைசி துளி ரத்தம் வந்து அவருக்காக தான் இருக்கும், அது வரைக்கும் நான் போராடுவேன் அப்படிங்கிறாரு. சின்ன அளவுக்கு ரொம்ப ரொம்ப கிரவுண்ட் டுவர்ட்ஸா இறங்கி விஜய் அவர்கள் ஒருத்தவங்களை அனுசரிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குதோ அப்படிங்கிற மாதிரி மற்ற கட்சியினர் பார்த்துட்டு இருக்காங்க. முக்கியமா அதிமுக பாஜக கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கும் பட்சத்துல கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு, பட் உள்ள இருக்கிற நபர்கள் அப்படிங்கிறவங்க பிரிஞ்சு போயிட்டு இருக்காங்க. இதை என்டிஏ என்னன்னு பாக்குறோம், பிஜேபி எந்த அளவுக்கு கவனிக்கணும், அதிமுக எப்படி வந்து அதை அனுசரிச்சு போகணும் அப்படிங்கறது தயவு செய்து ஒரு ஆக்ஷன் எடுத்தா மட்டும்தான் நடக்கும். நான் இங்கேயும் பதிவு பண்ணிக்கிறேன், அண்ணாமலை அவர்கள் முன்னாடி மாநில தலைவரா இருக்கும்போது அந்த அனுசரிப்பாகட்டும், அவங்க எப்படி எங்கெல்லாம் வச்சுக்கணும், எந்த கூட்டணியை யார் கையில எவ்வளவு அழகா வந்து ப்ரிசர்வ் பண்ணிக்கணும் அப்படிங்கறத தெளிவா வச்சிருந்தாரு. ஆனா இன்றைய தேதிக்கு எல்லாருமே பிரிஞ்சு எனக்கு என்ன உனக்கு என்னன்னு போகிறது அப்படிங்கிறது ஒரு பெரும் பேசும் பொருளாக இருக்கு. நீங்க என்ன பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம், தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.